அது பைத்தியம், மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Myna Nandhini Azeem பற்றி பேசுகிற வீடியோ இப்போது சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு. biggboss6 ஆரம்பத்துலேருந்து சூப்பராக போயிட்டுருக்கு. ஆரம்பத்துலேருந்தே இந்த பிக் பாஸ் வீட்டில் Azeem வந்து நிறைய சண்டைகள் வந்து போட்டுட்ருக்காரு. ஒவ்வொரு நாளும் இவர் போடுற சண்டைகள் பரபரப்பை ஏற்படுத்திகிட்ருக்கு. Azeem வந்து எல்லாருக்குமே ஒரு டஃப்பான போட்டியாளராக தான் இருக்கிறாரு. உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லாருமே டீம் டீமாக பிரிஞ்சு புரளி பேசவும் ஆரம்பிச்சிருக்காங்க. Myna Nandhini, Amudhavanan, Manikandan இந்த 3 பேருமே உட்காந்து நைட் டைமில் பேசிகிட்டு இருக்காங்க. அசீம்க்கும் தனலட்சுமிக்கும் நடந்த சண்டையில் Myna Nandhini உள்ள மூக்க நுழைச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் உன் ஃப்ரெண்டுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லி Azeem வந்து மைனா நந்தினியை வெறுப்பேற்றிருக்காரு. இதை பற்றி தான் Myna Nandhini வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் Azeem வந்து நீ வந்து உன் ஃப்ரெண்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி பைத்தியம் மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி புரளி பேசிகிட்டு இருக்காங்க. கடைசியில் Azeem வந்து இந்த இடத்துல இல்லாமலேயே Azeem வந்து ஆரம்பிக்கிறது என்னமோ நல்லா தான் இருக்குது, ஆனால் முடிக்கும்போது தப்பாயிடுது அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிடுறாங்க. Myna Nandhini புரளி பேசுகிறது அசீமுக்கு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா அசீமோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.